ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ரேஷன் அரிசியை வச்சு எப்படி பூ மாதிரி இட்லி செய்யலான்னு பார்க்கலாங்க. கடையில் வாங்கி செய்கிற இட்லி அரிசி இட்லியை விட இன்னும் சூப்பராக உங்களுக்கு பூ மாதிரி சாஃப்டாக டேஸ்ட்டாக ஒயிட்டாக சூப்பராக இருக்குங்க இட்லி. நான் செய்கிற மெத்தடில் அப்படியே செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டான இட்லி கிடைக்குங்க. நான் படி அளவில் தாங்க எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நான் அதிகமாக எடுத்துக்கிறதுனால நான் எப்போவுமே படியில் தான் அளந்துக்கிருவேன். ஏன்னா எங்கள் ஃபேமிலி ஜாயிண்ட் ஃபேமிலி, நான் எப்போவுமே அதிகமாக செய்வேன். அதனால் எனக்கு படியில் அளக்கிறதான் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு மெஷர்மெண்ட் கப் டம்ளரில் அளக்கிறவங்களுக்கு புரியுறங்கிறதுக்காக தான் நான் சின்ன படியில் அளந்து காமிக்கிறேன். இல்லைன்னா நான் ஒரே படியில் பெரிய படியில் அளந்து காமிச்சிருவேன். நான் இப்போ அளக்க போகிறது கால் படி, இதில் 4 படி சேர்ந்ததான் ஒரு படி. வாங்க இப்போ நம்ம அரிசி அளந்து ஊற வச்சிடலாம். ரேஷன் அரிசியை முதல்ல சுலகில் போட்டு நல்லா புடச்சி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோங்க. முறம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எங்கள் பக்கம் சுலகுன்னு சொல்லுவோம். அரிசியை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறணும் தேவையான அரிசியை. இப்போ புழுங்கல் அரிசி 4 படி எடுத்திருக்கேன். டம்ளரில் மெஷர்மெண்ட் கப்பில் எடுக்கிறவங்களா இருந்தாலும் இதே மெத்தடில் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, சரியாக இருக்கும் அளவு. 4 டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிறோங்க. இல்லை 2 டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிறோங்க. இதே மாதிரி அளந்துக்கிறோங்க. நான் 2 படி பச்சரிசி எடுத்திருக்கேன். 4 படி புழுங்கல் அரிசி, 2 படி பச்சரிசி எல்லாத்தையுமே ஊற வச்சிடலாம் ஒன்றா சேர்த்து. இதுக்கு தேவையான உளுந்து பார்த்திங்கன்னா அதே படியில் முக்காலுக்கும் கொஞ்சம் கூடவே உளுந்து எடுத்துக்கிறோங்க. இது வெள்ளை சோயா பயறு. இந்த சோயா பயரை படியில் உளுந்துக்கு மேலே கொஞ்சம் கேப் இருக்குது இல்லையா, அதில் கோபுரமாக இந்த பயரை கொட்டி எடுத்துக்கிறோங்க. அளந்து நீங்கள் சிந்த சிந்த கோபுரமாக அளந்து எடுத்துக்கிறோங்க. இந்த பயர் சேர்க்கும் போது உங்களுக்கு இட்லி ரொம்ப சாஃப்டாக பூ மாதிரி ஒயிட்டாக டேஸ்ட்டாக சூப்பராக கிடைக்கும் இட்லி. இப்போ ரெண்டையுமே நல்லா அலசிட்டு ஊற வச்சுருங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நீங்கள் ரேஷன் அரிசியை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு ஒரு 3-4 தடவை பிசைஞ்சு கழுவுனீங்கன்னா அரிசி சூப்பராக க்ளீன் ஆயிரும். ஊறுறதுக்கு முன்னாடி நீங்கள் 10 முறை கழுவுனா கூட அரிசி க்ளீன் ஆகாது. இப்போ சோயா பயிரும் உளுந்து நல்லா ஊறிடுச்சு. அரைக்க ஆரம்பிச்சிடலாம்.
பயிரையும் உளுந்தையும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறணும். பயிரை பிதுக்கும் போது பிதுங்கணும், அந்தளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இட்லி சாஃப்டாக நல்லாயிருக்கும், நல்லாவும் நைஸாக அரைக்கும். பயிறு சேர்த்து அரைச்சோம்னா உபரி அதிகமாக இருக்கும். இட்லியும் நல்லா ப்யூர் ஒயிட்டாக மெது மெதுன்னு சூப்பராக இருக்கும். இட்லி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த உளுந்தை 3 பேச்சாக போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். மாவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன்னு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி நைஸாக பொங்க பொங்க மாவை அரைச்சிக்கணும். மாவை அள்ளிட்டு மீதம் இருக்க உளுந்தை 2 பேச்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரிக்கு மாவு அள்ளும்போது கையை விட்டு விழுகக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். மாவு நைஸாக பொங்க பொங்க அரைச்சிருச்சுன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ எல்லா உளுந்தையுமே அரைச்சாச்சு. மாவு அரை சட்டிக்கு மேலே வந்தாச்சு. அரிசியவும் 3 பேஜாக போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி கையில் தடவி பார்க்கும்போது லைட்டாக நிரடணும், அந்த மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப கொர கொரன்னு அரைச்சிடக்கூடாது. ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கரகரப்பாகவும் இல்லாமல் அரைச்சிக்கலாம். நான் அரிசி உளுந்து நிறையா ஊற வச்சதுனால 3 3 பேஜாக பிரித்து அரைச்சிருக்கேன். நீங்கள் கம்மியாக ஊற வச்சுருந்தீங்கன்னா ஒரே டைமில் கூட அரைச்சிக்கலாம். ஆனால் அரிசியும் உளுந்தையும் தனித்தனியாக தான் அரைச்சிக்கிறணும்.
ஏன் இப்போ 3 டைமாக பிரித்து அரைச்சிருக்கேன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து அரைக்கும் போது சீக்கிரமாக நைஸாக அரைச்சிரும், மாவுலேயும் சூடேறாது. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து அரைச்சிக்கிறது தான் நல்லது. மாவை ரொம்ப லூஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் திக்கலாகவே தான் அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திக்காக அரைச்சி எடுத்துக்கணும். அளவுக்கு அதிகமாக அரிசி போட்டோன்னா அந்த சென்டரில் தெரிகிற துவாரத்துக்குள்ளே மாவு உள்ளே போய் கிரைண்டர் ரிப்பேர் ஆயிரும், ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ண முடியாது. இப்போ எல்லா மாவையுமே அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. கொஞ்சம் மாவாக இருந்தால் கிரைண்டர்லேயே போட்டு திரும்பவும் கிரைண்டரை ஓட விட்டு ஒன்றா கலந்துக்கலாம். வேறு பாத்திரத்தில் ஊற்றி கையினால் கூட கலந்து வச்சுக்கலாம். நான் கரண்டி வச்சு தான் கலந்துக்க போகிறேன். மாவுக்கு தேவையான உப்பை சேர்த்து லாங்கான கரண்டி எடுத்து இந்த மாதிரி அரிசி மாவும் உளுந்து மாவும் நல்லா மிஸ் ஆகுறது மாதிரி மாவை கலந்து வச்சுக்கணும். அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு நிறைய இருக்கிறதுனால அந்த பாத்திரத்துலேயே வைக்க முடியாது. இதை 2 பாத்திரத்தில் பிரித்து வச்சாச்சு. 2 பாத்திரத்துலேயுமே அரை அரை அளவு தான் இருக்குது. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 7 to 8 மணி நேரம் புளிக்கட்டும். இப்போ புளிச்ச மாவு இந்த அளவுக்கு பொங்கி வந்தாச்சு. இட்லி அவிக்க மாவு தயாராகிடுச்சு. இட்லி தட்டில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு மாவை எடுத்து இட்லி தட்டில் ஊற்றிடலாம். இட்லி குழிக்கெலாம் அலம்பலம்ப ஊற்றாமல் குழிக்கு உள்ளே ஊற்றினா தான் உங்களுக்கு இட்லி எடுக்கிறதுக்கு அழகாக வரும். இந்த மாதிரி குழிக்கு உள்ளேயே ஊற்றிக்கிறங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதித்ததுக்கு அப்புறமா இட்லி தட்டை எடுத்து உள்ளே வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். ரேஷன் அரிசி சாதம் வடிக்கிறதா இருந்தாலும் சமைக்கிறதுக்கு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து ஊற வச்சுருங்க. அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறம் அரிசியை நல்லா களைஞ்சி கழுவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாதம் வடிச்சிங்கன்னா சாதம் சூப்பராக இருக்கும். இட்லி 10 நிமிஷத்துக்கு உள்ளே நல்லா வெந்துருச்சு. இப்போ இட்லி எடுத்துடலாம். இட்லி தட்டுக்கு பின்பக்கமாக இந்த மாதிரி தண்ணியை தெளித்து விட்டுட்டு நீங்கள் கையில் கூட ஈஸியாக எடுத்துடலாம். இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணி தெளித்து விட்டுக்கிறோங்க. இப்போ தட்டில் உள்ள தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இட்லி எடுத்துருங்க. இந்த மாதிரி பூ மாதிரி கையில் எடுக்கக்கூட சூப்பராக இட்லி வரும். வெள்ளை வெள்ளையர்னு சாஃப்டாக பூ மாதிரியான இட்லி நம்மளுக்கு இப்போ தயாராகிடுச்சு. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Kavithas kitchen சேனலுக்கு புது தோழன் தோழிகளாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இட்லி மாவை கலந்து விட்டு அவிச்சா இட்லி சரியாக வராதுன்னு சொல்லுவாங்க சில பேர். ஆனால் இந்த மாவை நீங்கள் கலந்து விட்டு அவிச்சாலும் இட்லி சூப்பராக பூ மாதிரிக்குள்ளே வரும். இந்த மாதிரி மாவை கொஞ்சமாக எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டு அவிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இட்லி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், thank you.